வணக்கம். இலங்கையின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் மாதுரி மோகனகுமார். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் நிலநடுக்கம், பொதுமக்களுக்கு கோரிக்கை. நோன்பு பெருநாளை முன்னிட்டு நடத்தப்பட்ட நிகழ்வில் பதற்றம், இடைநிறுத்தப்பட்ட போட்டிகள். இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு இராணுவத்தினரால் பாரிய சித்திரவதை, ஐரோப்பிய நீதிமன்ற தீர்ப்பிற்கு வரவேற்பு. வடக்கு கிழக்கில் கர்த்தால் தேவையற்றது என்கிறார் ஜனாதிபதி ரணில். பிரயோசனமற்ற போராட்டங்களால் தான் நாடு படுவீழ்ச்சியை அடைந்ததாம் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிப்பு. ரணில் அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் மீண்டும் ஊழல் மோசடி. இலங்கையில் அதிக வெப்பம் காரணமாக இருவர் மரணம். இலங்கையின் ஹம்பாந்தோட்டைக்கு அருகில் இன்று அதிகாலை நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை 12:45 அளவில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 4.4 என்ற அளவில் பதிவாகியுள்ளது. ஹம்பாந்தோட்டை கடற்கரையிலிருந்து 25.8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடற்பகுதியில் ஆழமற்ற பிரதேசத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது குறித்து பொதுமக்கள் வீண் அச்சமடைய தேவையில்லை என அந்த பணியகம் கோரியுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. இறுதிக்கட்ட யுத்தத்தின் பின்னர் இலங்கையில் பாரிய சித்திரவதைகள் இடம்பெற்றிருப்பது ஐரோப்பிய நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதை வரவேற்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செ. கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அண்மையிலே ஐரோப்பாவிலே ஒரு தீர்ப்பொன்று வந்திருக்கிறது. இப்போ சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு தமிழ் இளைஞர் தொடர்பாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினர் தொடுத்த ஒரு வழக்கு நடவடிக்கையிலே அந்த சித்திரவதை தொடர்பாக உரிய குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே வந்து ஒரு தீர்ப்பொன்று கூறப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த தீர்ப்பானது வந்து இலங்கை அரசாங்கம் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதைத்தான் சொல்லியிருக்கிறது. ஆனால் அந்த சித்திரவதைகள் நடந்திருக்கிறது என்பது வெளிப்படுத்தப்பட்டிருப்பது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அந்த முயற்சியில் ஈடுபட்ட தரப்புக்கு வந்து நாங்கள் வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் அதே நேரத்திலே இந்த தண்டனை கொடுக்கின்ற பொறுப்பானது வந்து இலங்கை அரசாங்கத்தை நோக்கி சொல்லப்படுவதில் எந்த விதமான முன்னேற்றங்களும் ஏற்பட போவதில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே இவ்வாறு பல ஆயிரக்கணக்கானவர்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவ்வாறானவர்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய விதமாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். அதை நோக்கி இந்த இவ்வாறான சம்பவங்களை கொண்டு சென்று ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்துவதற்கான முயற்சிகளில் அனைத்து தரப்புகளும் ஈடுபட வேண்டும். அதனூடாகத்தான் தமிழர்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதனையும் இந்த இடத்திலே சுட்டி.
கர்த்தால் போராட்டம் மக்களின் நாளாந்த வாழ்வாதாரத்தை முடக்குகின்ற போராட்டம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்திற்கும் பாரதூரமான தாக்கத்தை செலுத்துகின்ற போராட்டமாகும். கர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்துள்ள தமிழ் கட்சிகள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மக்களை அடக்கி ஒடுக்கும் வகையில் பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவு கொண்டுவரப்படுகின்றதென தமிழ் கட்சிகள் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளால் பரப்பப்படும் வதந்திகளை அடியோடு மறுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவு நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட பின்னர்தான் அது தொடர்பான கருத்துக்களை வெளியிட முடியும். சட்டவரைவில் திருத்தங்களையும் மேற்கொள்ள முடியும். அதை விடுத்து அந்த சட்டவரைவிற்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதும் கர்த்தால் நடத்துவதும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. கர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்துள்ள தமிழ் கட்சிகள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதேவேளை கர்த்தாலை முன்னெடுப்பதற்கு மற்றொரு பிரதான காரணமாக வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் பௌத்த சிங்கள மயமாக்கலை தமிழ் கட்சிகள் குறிப்பிடுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஊடகவியலாளர்கள் கேட்டபோது தமிழ் கட்சிகளின் இந்த கோரிக்கை தொடர்பில் உரிய கவனம் செலுத்துவோம். வடக்கு கிழக்கில் சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு என்று சொல்லப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். புத்தரின் போதனைகளை அடிப்படையாக கொண்டு இலங்கையில் உள்ள அனைத்து மதங்களுக்கும் முக்கியத்துவத்தை கொடுத்து வருவதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவிக்கின்றார். இதேவேளை இந்தியா இலங்கைக்கு வழங்கிய உதவிகளை மறந்துவிடக் கூடாதென பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நுவரேலியா சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்தின் மண்டப சிறப்பு விழாவில் கலந்து கொண்டு இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை பொருளாதார ரீதியாக பின்னடைவை சந்தித்திருந்த போது உதவி செய்தது இந்தியா என்பதை நாம் மறந்துவிட முடியாது. எனவே இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் மிகவும் நெருக்கமான ஒரு உறவு இருக்கிறது என்பதையும் யாராலும் மறந்துவிட முடியாது. சீதையம்மன் ஆலயத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டுள்ள தியான மண்டபத்திற்கும் இந்திய மக்களுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதற்கு காரணம் அதற்கான நிதியை வழங்குகின்றவர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள். இது ஒருபுறம் எங்களுடைய நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் இருக்கின்ற கலை கலாச்சார ரீதியான ஒற்றுமையை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. எங்களுடைய இரு நாட்டிற்கான உறவு பல தசாப்தங்களை கடந்து செல்கிறது. இந்தியாவின் இமயமலையின் பல பகுதிகளிலும் தியான மண்டபங்களும் அதற்கான சூழலும் அமைந்திருக்கின்றது. அதேபோல இன்று இலங்கையின் உயரமான மலையான பீதுர் தாளகால மலையின் அடிவாரத்தில் சீதையம்மன் ஆலயத்தில் தியான மண்டபத்திற்கான அடிக்கல் நாட்டப்படுகிறது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் மிகவும் அழகாக ராமாயணத்திற்கும் இலங்கைக்குமான தொடர்பை விரிவாக எடுத்துக் கூறினார். இந்த இதிகாசமானது பல தசாப்தங்களை கடந்து செல்கின்றது. இலங்கை நாடானது இன்று முன்னோக்கி செல்கிறது என்றால் அதற்கு இந்தியா எங்களுக்கு செய்த உதவிகள் முக்கிய காரணமாக அமைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதிக வெப்பம் காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. எப்பாவில் வசிக்கும் இருவரே உயிரிழந்துள்ளனர். அவர்களில் ஒருவர் புத்தாண்டு விழாவில் கயிறிழுத்தல் போட்டியில் பங்கேற்று களைப்பு காரணமாக ஐஸ் தண்ணீரை தலையில் ஊற்றியதில் ஏற்பட்ட பாதிப்பால் இறந்துள்ளார். மற்றவர் தனது வயலில் புல்லறுத்த போது வெப்பம் தாங்காமல் இறந்துள்ளதாக எப்பாவல மரண விசாரணை அதிகாரி தெரிவித்தார். எப்பாவல கீழ்த்தியம்பலேவில் வசித்த அதுல தம்மிக வயது 34 மற்றும் எப்பாவல கட்டியவ பகுதியில் உள்ள LG Wijesinghe வயது 38 ஆகிய இருவருமே உயிரிழந்துள்ளனர். இந்த இரு மரணங்கள் தொடர்பாகவும் எப்பாவல அரசு மருத்துவமனை டாக்டர் NH திசாநாயக்கவின் பிரேத பரிசோதனைகள் நடத்தப்பட்டு இந்த நாட்களில் நிலவும் அதிக வெப்பம் காரணமாக அதிர்ச்சி மற்றும் திடீர் மாரடைப்பு காரணமாக இருவரும் உயிரிழந்துள்ளதாக மரண விசாரணை அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது.
இலங்கையில் தற்போது அதிக வெப்பம் நிலவி வருவதால் சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய நாட்களில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் தொற்று பரவி வருவதால் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் நீண்டகால நுரையீரல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் என சுவாச நோய் தொடர்பான நிபுணர் துசாந்த மெதகெதர தெரிவித்துள்ளார். கடும் வெப்பம் அதிகரித்தால் சளி காய்ந்து சுவாச பிரச்சினைகளை ஏற்படுத்துகின்றது. மேலும் தூசியின் அதிகரிப்பு ஏற்படுகின்றது. இவற்றினால் பாதிப்பு அதிகரிக்கும். சுவாசிக்க முடியாத வகையில் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நீண்டகாலமாக சுவாச நோய்களால் அவதிப்படுபவர்கள் வெப்பமான காலநிலையினால் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை சந்தித்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளுமாறு சுவாச நோய் தொடர்பான நிபுணரான வைத்தியர் துசாந்த மத்கெதர மேலும் சுட்டிக்காட்டினார். நாட்டில் தற்போது நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக பாடசாலை மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டல்களை சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் கல்வி அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு பாடசாலை அதிபர்களுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அதிக வெப்பநிலையுடன் கூடிய காலநிலை நிலவும் சந்தர்ப்பங்களில் பாதகமான விளைவுகள் ஏற்படக்கூடும் என சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. வியர்வை, அதிக உடல் உழைப்பு மற்றும் பக்கவாதம், நீர்ப்போக்கு மற்றும் உமிழ்நீர் வெளியேறும் நிலைமைகள் அதிகரித்துள்ளமை ஒரு பாரதூரமான நிலை என சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பாடசாலை அதிகாரிகளுக்கு அறிவிக்கவும் சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் பாடசாலை நடவடிக்கைகளின் போது வெப்பமான நாட்களில் மாணவர்கள் வெளிப்புற அல்லது விளையாட்டு மைதானத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் மாணவர்கள் கடுமையான சூரிய ஒளியுடன் வெளியில் நேரத்தை செலவிடுவதையும் விளையாட்டுகளை விளையாடுவதையும் தவிர்க்க வேண்டும். தண்ணீர் அருந்துவதும் களைப்பை போக்க 2 குறுகிய கால ஓய்வு எடுத்துக் கொள்வதும் சிறந்தது என்று அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அத்தியாவசியமற்ற சந்தர்ப்பங்களில் மாணவர்களை வகுப்பறையை விட்டு அனுப்புவதை தடுக்க வேண்டும் என்றும் அதிக வெப்பம் உள்ள நாட்களில் விளையாட்டு மற்றும் பயிற்சியை நிறுத்த வேண்டும் என்றும் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள வழிகாட்டுதலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் வசதிகளை வழங்க வேண்டும் என சுகாதார அமைச்சகம் பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. நாட்டிற்கு ஒரு ஒழுங்கான ஜனாதிபதி இருந்தும் கூட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் ஏனைய அரசியல்வாதிகள் மீண்டும் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன விசனம் வெளியிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்களில் நடந்தது போன்ற ஊழல் மோசடிகள் தற்போதும் இடம்பெறுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த சில காலமாக தற்காலிக அதிவேக பாதை அனுமதி பத்திரங்களை பேருந்துகளுக்கு வழங்குவதில் பல அரசியல்வாதிகள் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி கிட்டத்தட்ட 35 அதிவேக பாதை அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த தற்காலிக அதிவேக நெடுஞ்சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுவதால் அரசாங்கத்திற்கு 3000 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்காலிக அதிவேக நெடுஞ்சாலை அனுமதி பத்திரங்களுடன் தற்போது 100 பேருந்துகள் இயக்கப்படுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். ராஜதந்திர மட்டத்தில் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றதன் காரணமாகவே இலங்கை வங்குரோந்தடைந்த நாடாகியுள்ளதாகவும் மோசடிக்கு பெயர் போன ஒரு குடும்பம் மாத்திரம் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளதே தவிர வேறு எந்த மாற்றங்களும் ஏற்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். தீவிர மாற்றத்திற்கான தேசிய இயக்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பாசத்திற்கான யாத்திரை கடந்த 19ஆம் தேதி நாட்டின் பல மாவட்டங்களில் ஆரம்பமானது. யாழ்ப்பாணம், மன்னார், காத்தான்குடி, கண்டி மற்றும் கதிர்காமம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து ஆரம்பமான யாத்திரை நேற்று முன்தினம் கொழும்பை வந்தடைந்தது. இதனையடுத்து கொழும்பில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது சந்திரிகா மேலும் தெரிவிக்கையில், 75 ஆண்டுகளுக்கு முன்னர் எம்மை விட பன்மடங்கு பின்னோக்கியிருந்த பல தென்னாசிய நாடுகள் இன்று பிரம்மாண்ட வளர்ச்சியடைந்துள்ளன. ஆனால் இன்று நாம் எங்கிருக்கின்றோம்? இந்த நிலைமையை மாற்றியமைக்க வேண்டும் என்று எண்ணிய இளைஞர்கள் கடந்த ஆண்டு பாரிய போராட்டத்தினை முன்னெடுத்தனர். 2 மாதங்களுக்குள் அரசாங்கத்தை அவர்கள் மாற்றிய போதிலும் அவர்களால் கோரப்பட்ட மாற்றம் இன்னும் ஏற்படவில்லை. ஒரு குடும்பத்தை மாத்திரம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஏனைய அனைவரும் அதிகாரத்தை இறுகப் பற்றிக் கொண்டிருக்கின்றனர். ராஜதந்திர மட்டத்தில் ஊழல் மோசடிகள் அதி உயர் மட்டத்தில் உள்ளன. இதன் காரணமாக கடந்த ஆண்டு அரசாங்கத்தினாலேயே இலங்கை வங்குரோந்தடைந்த நாடு என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கத்தினால் அவசர பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் வழங்கப்பட்டுள்ளமைக்கு நாம் நன்றி தெரிவிக்கின்றோம். இன்று அத்தியாவசிய பொருட்களை பெற்றுக் கொள்வதற்கான வரிசைகள் இல்லை என்ற போதிலும் சுமார் 15 லட்சம் சிறுவர்கள் மந்தபோசனை உடையவர்களாக உள்ளனர். பெருமளவானோர் உண்ண உணவின்றியுள்ளனர். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும். விவசாயத்துறை மேம்படுத்தப்படாமை காரணமாக வெளிநாடுகளிடம் உணவுக்காக கையேந்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு புறநகர பகுதியில் பயணிகளின் உயிரை பணயம் வைத்த சாரதி ஒருவர் தொடர்பில் செய்தி வெளியாகியுள்ளது. கடுவல கொள்ளுப்பட்டி பேருந்து வழித்தடத்தில் பேருந்து சாரதி ஒருவரே இவ்வாறு செயற்பட்டுள்ளார். இரவு நேர பேருந்து பயணத்தின் போது சாரதி கையடக்க தொலைபேசியில் படம் பார்த்த நிலையில் பேருந்தை ஓட்டிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி மக்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது மிகவும் ஆபத்தானது மற்றும் இங்கு பயணிக்கும் பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என பலரும் குறிப்பிடுகின்றனர். தேசிய அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை அழைப்பு விடுப்பார் என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். தேசிய அரசாங்கம் ஒன்றுக்காக நாடாளுமன்றின் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுப்பார் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைக்கும் முன்னர் நாட்டில் ஜனநாயகம் நிலைநாட்டப்பட வேண்டும் என லக்ஷ்மண் கிரியல்ல வலியுறுத்தியுள்ளார். வழமையான தேர்தல்களையும் நடத்தியதன் பின்னரே தேசிய அரசாங்கம் பற்றி பேச முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் இந்த அரசாங்கத்தை வெறுப்பதாகவும் வேறு ஓர் அரசாங்கத்தை நியமிப்பதற்கு தேர்தல் ஒன்றை நடத்த வேண்டும் என மக்கள் விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி இன்றைய தினம் ஆளும் கட்சியினருடன் சந்திப்பொன்றை நடத்தவுள்ளார். பிரயோசனமற்ற போராட்டங்கள் தான் நாட்டை கடந்த காலங்களில் படுவீழ்ச்சிக்கு இட்டுச் சென்றது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளை முன்னெடுக்கப்படவுள்ள கர்த்தார் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவிக்கையில், மக்கள் போராட்டம் நடத்த முழு உரிமையுண்டு. அதற்காக பிரதேசங்களை முடக்கி வாழ்வாதாரத்தை முடக்கி போராட எவருக்கும் அனுமதி வழங்க முடியாது. ஒரு சில தரப்பினரின் ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த முழு அடைப்பு போராட்டத்திற்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பிரயோசனமற்ற இப்படியான போராட்டங்கள் தான் நாட்டை கடந்த காலங்களில் படுவீழ்ச்சிக்கு இட்டுச் சென்றன. நாட்டில் சகல உரிமைகளும் இருக்கிறது என்பதற்காக எவரும் சட்டத்தை மீறி செயற்பட முடியாது. இப்படியான போராட்டங்களால் கடந்த காலங்களில் பொதுச் சொத்துக்களுக்கும் சேதம் ஏற்பட்டிருந்தமையையும் எளிதில் மறந்துவிட முடியாது என்று தெரிவித்துள்ளார்.